Away. Everything is destined சொல்கிறாங்க, கரெக்டாக தான். Oh, yeah, right. That time with itself.
இல்லை, இப்போ இது சைக்கலாஜிக்கலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அது சரியாக இருக்கும். எல்லாமே சைக்கலா டிஸ்டைன்டுன்னு சொல்லும் பொழுது உங்கள் கையில் ஒன்றுமே இல்லை.
That, that force is acting on activated thing. That that force is uh, that
previous கர்மாங்கிறது யாருடையது?
That you have done is fear that
அதுக்கு உங்களுக்கு பவர் இருந்ததா? இல்லை இல்லை, எல்லாம் அதுதான் நடந்த நேரம் அவங்க ப்ரீவியஸ் கர்மாவே இருக்கக்கூடாத. எல்லாமே அதுதான் செய்யுதுன்னு சொன்னால் ப்ரீவியஸ் கர்மா உங்களுக்கு எப்படி வந்தது?
every uh, actually we are activated on the previous uh, karma thing.
இல்லை இல்லை, ப்ரீவியஸ் கர்மா தான். ப்ரீவியஸ் கர்மாவால் வர்றதுக்கு யாராவது ஒரு ஆள் நீங்கள் செஞ்சுருக்கணும்ல. அப்போ உங்களுக்கு செய்கிறதுக்கு பவர் இருந்தாலும் நீங்கள் செய்ய முடியும். எல்லாமே அவன் யாரோ ஒருத்தர் செய்கிறாருன்னு சொன்னால், எல்லாம் அவன் செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு கர்மா வராது. உங்களுக்கு கர்மா வருதுன்னாலே உங்கள் கையில் இருக்குன்னு. அதனால எல்லாருமே நம்ம கர்மா ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி இண்டிவிஜுவல் கர்மா இருக்குது. நீங்கள் சைக்கலாஜிக்கலாக மட்டும் இறைவனுடைய செயலாக எடுத்துக்கிடுங்க, எல்லா செயலும் இறைவன் செயலும் எடுத்துக்கிடுங்க. இதெல்லாம் சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்டுக்காக நிறைய இப்போ நம்ம ஆன்மீகத்தில் எத்தனையோ விதமான கான்செப்ட் இருக்குது. இல்லை, அதான் நீங்கள் அந்த இதுதான் டெஸ்டைனுங்கிறத விட நீங்கள் சைக்கலாஜிக்கலாக எடுத்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனும் இல்லாமல் பொருந்திக்கிடும். அது நீங்கள் ஃபிசிக்கலாக எடுத்தீங்கன்னா எல்லாமே குளறுபடி ஆயிரும். ஃபிசிக்கலாக இருக்கும்போது தான் எல்லா கேள்விகளும் வருது. நீங்கள் சைக்கலாஜிக்கலாக எடுத்துட்டீங்கன்னா எல்லா ஃபிலாசபியுமே பொருந்தி வரும். சும்மா இருந்தாலும் பொருந்தும், எல்லாமே இறைவன் செயல்னாலும் பொருந்தும், ஒன்றும் பிசுறே கிடையாது, எல்லாமே கரெக்டு தான். சைக்கலாஜிக்கலாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்தளவில் எல்லாம் அவன் செயல், அவன் அன்றி ஓர் அணு அசையாதுன்னு எடுத்தாலும் கரெக்டாக பொருந்தும். சும்மா இருங்கிற ஃபிலாசபி பொருந்தும். எல்லா ஃபிலாசபியும் இந்த சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் எடுங்க, எல்லாமே அப்சல்யூட்டாக பொருந்தும். அப்படி எடுத்துக்கிடுங்க. ஃபிசிக்கலாக அதை எடுக்காதுங்க. ஃபிசிக்கலாக எடுத்தீங்கன்னா சரியாக வரும். ஃபிசிக்கலாக இருந்தீங்கன்னா நீங்கள் செயல்படணும்.
ஐயா, இப்ப இதுல இன்னொரு என்ன பிரச்சனை அப்படின்னா, சைக்கலாஜிக்கலா ஃப்ரீயா விட்டாலும் பிசிக்கலா ஆக்ஷன் தேவைப்படுறப்போ நம்ம தர்மங்கிறது பொதுவா இருக்கு, ஆனா நிறைய டைம் ரிலேட்டிவாவும் இருக்கு. அப்ப செயல்படும் போது நம்ம சரியாதான் செயல்படுறோமான்னு ஒரு டவுட் வந்தாலே திருப்பி அகைன் அப்ப நம்ம நாலேஜ்ல டவுட் இருக்கும்னு வருது. இப்போ நீங்க செயல்படும் போது உங்க செயல் வே- புறத்துல உங்க செயல் வந்து ஆஹ், அது தோல்வி அடைஞ்சிருக்கலாம், வெற்றி அடைஞ்சிருக்கலாம், that is different. ஆனா அது சரியா நான் செய் செயல்பட்டது சரிதான்ங்கிற ஒரு உறுதி உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா?
இது சரி இல்லை, தோல்வி அடைஞ்சாலும் செயல்படுத்தாலும் தோல்வி அடைஞ்சால் எப்படி சரியானதான் செஞ்சிருக்கேன்னுட்டு ஒன்று ஒரு வர முடியாதுல்ல.
நான் செய்த முறை வந்து இந்த தடவை எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் பத்தல, அதனால நான் தோல்வி ஆயிட்டேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் அடுத்த தடவை பெட்டரா பண்ணிக்கிறேங்கிறது வேற. ஆனா நான் பண்ணதே சரியோ தப்போ அப்போ அந்த மாதிரி சைக்கலாஜிக்கலா அது ஒரு இது கிரியேட் பண்ணும்போது
இல்லை, மொத்தத்தில் வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்டை பொறுத்த அளவில் அது நேச்சுரல்ன்ட்டு எடுத்துக்க வேண்டியது. அது எதுவும் என்ன வந்தாலும் அது ஒரு ரியாக்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்டுங்கிறது ரியாக்ஷன் தானே, ஒரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஆக்ஷனே கிடையாது. அது ஆக்ஷனுங்கிறதெல்லாம் எக்ஸ்டர்னலாக உள்ளது தான். அங்கே வந்து வரும்போது ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் ஒரு ரியாக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். அந்த ரியாக்ஷன் எப்படி கொடுத்தாலும் சரி, அந்த ரியாக்ஷனை நம்ம நேச்சுரல்ன்ட்டு எடுத்துக்கணும். அவ்வளோ.
சரி, அது ஆனா அது வெளியில வெளிப்படுது. இப்போ அந்த கேப் இருக்கு இல்லையா, செயலா வெளிப்படும் போது இந்த புரிதல் வந்துடுச்சுன்னா அந்த கேப் வருது. புரிதல் இல்லைன்னா கேப் இல்லை, இல்ல பழையபடி புரிதலோடையும் அதே ஃபோர்ஸோட செயல்படும் போது தான் அந்த குழப்பம் வருதுங்க.
இல்லை, நீங்கள் வெளியே செயலுங்கிறது அதனுடைய ரூலே வேறு. வெளியே செயல்படுறது நீங்கள் பிளான் பண்ணணும், அதை திங்க் பண்ணணும், எப்படி செயல்படணுங்கிற மாதிரி எல்லா சாத்தியக்கூறுகளையும் நீங்கள் வச்சு இது பண்ணணும். நீங்கள் அந்த செயல்படுறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட்டை காட்டணும், ஒரு அதில் ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கணும். அவ்வளவும் கொடுத்தா தானே உங்களுக்கு அது ஆக்டிவேஷன்ஸ் வரும். அது அதோடைய ரூலே வேறு. அது வந்து எது எது எது
இம்பல்சிவா நடக்குது சில விஷயங்கள், இம்பல்சிவா சில விஷயங்கள்
இம்பல்சிவாக நடக்கிறதுங்கிறது அந்த இம்பல்ஸ் ஏற்படுத்துறது கூட சூழ்நிலை தான் ஏற்படுத்தும். அந்த சூழ்நிலைக்கு கூட நீங்கள் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா அந்த இம்பல்ஸ் கூட ஏற்படாது. அந்த சூழ்நிலையை நீங்கள் வேண்டானே நினச்சிங்கன்னா இம்பல்ஸே வராது. நமக்கு தேவையில்லாத ஒன்று வந்திருக்குன்னு சொன்னால் செய்யணுங்கிற இம்பல்ஸ் எல்லாம் வராது. அது தேவையானது வந்திருக்குன்னு சொன்னால் செய்யணுங்கிற இம்பல்ஸ் வந்துடும். அப்போ நீங்கள் வந்து சூழ்நிலையை நீங்கள் என்ன மாதிரி என்ன கண்ணோட்டத்தோடு எடுக்கிறீங்கிற பொறுத்து இருக்குது. அதெல்லாம் நீங்கள் தான் ஒரு டிசைன் பண்ணிக்கிடணும், பிளான் பண்ணிக்கிடணும். உங்களுக்கு பிடித்தம் இல்லாத ஒரு வேலையாக கூட இருக்கலாம், அது முக்கியமான வேலைன்னுட்டு சொல்லி நீங்கள் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஆர்வம் தன்னால் வந்துடும். ஒரு இம்பல்ஸ்னால செய்யணுங்கிற இம்பல்ஸ் ஏற்பட்டுரும்.
இல்ல அல்டிமேட்டா என்னன்னா பழக்க வழக்கம் மாறுமா, அவ்வளவுதான். இந்த ஞானத்துக்கு அப்புறமா சைக்கலாஜிக்கலா கேட்கல, பிசிக்கலா ஆக்ட் பண்ணும்போது பழைய அந்த சிறைப்பட்ட நிலையில மனசு வந்து ரியாக்ட் பண்ணதுக்கும் இப்போ விடுதலையுற்ற நிலையில மனசு வந்து செயல்படுறதுக்கும் இன்னும்
இதில் விடுதலையும் நம்ம பந்தத்தில் இருக்கிறதுமே வந்து சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட் தானே. சைக்கலாஜிக்கலாக நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, ஈஸியாக எடுத்துருக்கீங்க, எப்படி அது நேச்சுரல்னுட்டு எடுத்துக்கிட்டு ஒரு மனநிலை தான். அது வந்து செயல்படும் பொழுது அங்கே செயலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எப்படி செயல்படணுங்கிற ஆஸ்பெக்ட் வந்துடுது. அப்போ அதை இதை நீங்கள் லிங்க் பண்ணவே கூடாது.
என் நேச்சர் படி நான் எப்படி செயல்படணும் அப்படிதான்.
ஆமாம், நீங்கள் சைக்கலாஜிக்கலாக நீங்கள் எப்போவுமே உங்களை பொறுத்தளவு நீங்கள் எப்போவுமே நேச்சுரல்னு சொல்லும் பொழுது நீங்கள் என்ன செஞ்சாலும் நேச்சுரல் தானே. உங்களை பொறுத்தளவில் இயற்கை தான். நீங்கள் வருத்தப்பட்டாலும் இயற்கை தான், மகிழ்ச்சி அடைஞ்சாலும் இயற்கை தான் சொல்லி நீங்கள் உங்களை நீங்கள் வந்து செயற்கையாகவே எடுக்கக்கூடாது. உங்களை நீங்கள் இயற்கையாகவே எடுத்துக்கிடும் பொழுது நீங்கள் எந்த டைமில் நீங்கள் உங்களை பொறுத்தளவில் ஓகே ஆயிடுறீங்க. உங்களை நீங்கள் குறைகான்றதே இல்லை. நீங்கள் எப்பவும் எடுத்தாலும் உங்களை இயற்கைன்னுட்டு எடுத்துக்கிடுறீங்க, அவ்வளோ. செயலை பொறுத்தளவில் எப்படி செயல்படணுங்கிறதுல சிந்திச்சு செயல்படுறீங்க, அவ்வளோ. அதில் வெற்றி தோல்வி வரலாம். இந்த வெற்றி தோல்விக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் நமக்கு ஏற்படத்தான் செய்யும். அந்த ரியாக்ஷன் வந்து நமக்கு பிடிக்காத ரியாக்ஷன் வந்ததுனால நீங்கள் செயற்கைன்னுட்டு சொல்ல முடியாது. அதுவும் ஒரு இயற்கை தானே எடுத்துட முடியாது. நீங்கள் எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் நீங்கள் இயற்கையாக தான் இருக்கிறீங்க. அவ்வளோ.
உங்களை நீங்கள் இயற்கையாக எடுத்துக்கிட்டா போதும்.
என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனை பார்த்தாலும் ஒரு நாயை பார்த்தாலும் சமமாக பார்க்குறான் அப்படிங்கிறாங்க. அது எப்படி நமக்கு சாத்தியம்?
இல்லை அப்படியெல்லாம் பார்த்துட்டா வேறு நீங்கள் நாயை நாயை பார்த்தா தான் பிஸ்கெட்டை கொடுக்கணும், மனுஷனை பார்த்து பிஸ்கெட்டை போடக்கூடாது. அது நீங்கள் வேறுபாடாக பார்க்கணும். நீங்கள் வெளியே பார்த்தா வேறுபாடாக தெரியணும். அடுத்த ஒரு ஆளாக பார்த்து நாயின் மாதிரி பார்த்துட்டீங்கன்னா தப்பாயிடும். நீங்கள் நாயை கூட மனுஷனாக பார்க்கலாம், மனுஷனை ஒரு நாயை பார்த்தீங்கன்னா தப்பாயிடும்.
இப்போ.